வணக்கம் மக்களை, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறது. நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான மல்மல் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். இது நம்மளோட மல்மல் சாரி. வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல ஃபுல்லாவே பார்க்க போறது மல்மல் சாரி தான். இந்த மல்மல் சாரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரி. இது நம்ம ஊர் மல்மல் சாரி, அதாவது தமிழ்நாட்டோட மல்மல் சாரி. இந்த சாரியில வந்து அழகான ஜரி பார்டரும் இருக்கும். உங்களுக்கு பாந்தினி பிரிண்ட் இந்த சாரியில கொடுத்துருப்பாங்க. சாரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதுல நிறைய கலர் இருக்கு, டார்க் கலர் இருக்கு, லைட் கலரும் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரியோட கவுண்ட் வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்டு. அதனால ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சாரி ரொம்ப அழகாக இருக்கும். இதுல நிறைய கலர் இருக்கு நான் சொன்னேன். அதே மாதிரி நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லை அந்த பிடிச்ச ஏதோ ஒரு டிசைனோ வந்து மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சாரீ வந்து வாஷ் பண்றது நார்மல் வாஷ் தான், இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் கிடையாது. இந்த சாரீல வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி ஜரி பார்டர் இருக்கு, அதே இல்லாம செல்ஃப் பார்டர், அதாவது துணிலேயே வரக்கூடிய பார்டர் இருக்கு. ஆஹ் அந்த பார்டர் வந்து பிரிண்ட்ல கொடுத்துருப்பாங்க. இந்த பிரிண்ட் வந்து போகுமானா கண்டிப்பா போகாது. இது மாவு பிரிண்ட் கிடையாது, இது வந்து பத்திக் பிரிண்ட். இந்த சாரீ வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இந்த சாரீக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல கொடுத்துருக்க மேட்சிங் பிளவுஸை நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் பே பண்ணி நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிளவுஸ் வேண்டாம் சாரீ மட்டும் போதும்னா நீங்க சாரீ மட்டுமே வாங்கிக்க முடியும், பிளவுஸை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த இதுல கொடுத்துருக்கிறது கலம்காரி பிளவுஸும் ஜக்கார்ட் பிளவுஸும் கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கும் கிளாத் வைஸ். அது உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்க மேட்சிங் பிளவுஸை சேர்த்து வாங்கும்போது வெளியில போய் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. சப்போஸ் உங்ககிட்ட இதுக்கு மேட்சான பிளவுஸ் இருக்குன்னா நீங்க அதை கூட வேர் பண்ணிக்க முடியும். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் இந்த சாரீல வந்து ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கேப் பார்டரும் வரும், அதுவும் ரொம்ப அழகா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சாரீ பிடிக்கும். ஏன்னா இதுல வந்து ஒரு டிசைன் போட்டிருக்குன்னா அந்த அந்த டிசைன் இப்படிதான் இருக்குங்கிறத நம்ம சொல்லவே முடியாது. அந்த அதை கட்டும்போது அதுல என்ன மாதிரி டிசைன் வருதோ அதுதான் நமக்கு ஒரிஜினல் டிசைனா இருக்கும். அதனால ஒரு ஒரு சாரிக்கும் அந்த டிசைன் வந்து வேரியேஷன் இருக்கும், மாத்தி மாத்தி தான் வரும், ஒரே மாதிரி வராது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா வந்து பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி.
நம்ம நிறைய வீடியோ பார்த்துருப்போம். இந்த மாதிரி மல்மல் சாரியில வந்து பிரிண்டட் ராஜஸ்தான் மல்மல் சாரி நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இது அப்பப்போ தான் வரும். இப்போ இது வந்திருக்கு. நீங்க இது ட்ரெண்டிங்கா தான் போயிட்டு இருக்கும். இந்த டிசைன்லாம் வந்து எப்பவுமே ட்ரெண்டிங் தான். தாராளமா நீங்க வாங்கி யூஸ் பண்ண முடியும். என்ன ஒண்ணு, இது புதுசா வந்திருக்கு, அதனால லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கு வேணும், இது பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் வரும், என்ன மாதிரி சாரி கிடைக்குது, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க தாராளமா ஆர்டர் போட்டு வாங்கிக்க முடியும். குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணி பாருங்க, நம்ம கிட்ட என்ன கலெக்ஷன்லாம் வருது, என்ன மாதிரிலாம் சாரி கிடைக்கும் அப்படிங்கறது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.